கௌதம் செல்ல நாளைக்கு என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம் வாங்க. Indira வந்து வாதாடி பிச்சு உதறிட்டாங்க. மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க, அவ்வளோ அருமையாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். Indira வந்து அந்த வழக்கறிஞர் வருவாங்கன்னு சொல்லிட்டு வாசல்லையே வந்து வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. ராகினி வந்து ஃபோன் அடிக்கிறாங்க நம்ம ஜேபிக்கு, வருவாங்களா அவங்க அப்படின்னு கேட்கும்போது வந்தால் ஜெயிச்சிருவாங்க. என்ன ஜேபி அசால்ட்டாக சொல்கிற? வந்தால் ஜெயிச்சிருவாங்கன்னு தானே சொன்னேன். அப்போ நான் என்ன அர்த்தம் ராகினி அம்மா? வரல. சூப்பர் சூப்பர், என்ன பண்ணீங்க? நான் என்ன பண்ணேன்? நீங்கள் தான் நான் சொன்னதெல்லாம் சூப்பராக வந்து ரெடி பண்ணீங்கல்ல, அதனால தான் அந்த வீடியோ எடுத்து அனுப்பிச்சி வச்சேன். ஜெயா அம்மா வந்து காசு கொடுக்கறத. அதுக்கப்புறமேட்டு என்ன ஆக போகுது நீங்களே பொறுத்து வந்து பாருங்கன்னா சந்தோஷமாக வந்து ஜெயா பக்கத்தில் வந்து உட்காந்துட்டு இருக்காங்க. எனக்கு என்னமோ வந்து Indira வை நம்புறது கடைசியில் வந்து நம்மளை கை கழுவிடுவா தான் நினைக்கிறேன். ராகினி வந்து தேவையில்லாதெல்லாம் ஸ்க்ரூ கொடுத்துட்டு இருக்காங்க. அப்பான்னு பார்த்து கேஷுவலாக வந்து உட்காடுறாங்க. நம்ம Indira வந்து ஜெயா பக்கத்தில், வழக்கறிஞர் எங்கே அப்படின்னு ஜெயா வந்து கேட்குறாங்க. வந்துருவாங்க, இன்னும் ஒரு பத்து நிமிஷத்தில் வந்து நம்மளோட இதுதான் ஆரம்பிக்க போகுது. அப்படி இருக்க சொன்னல, உன் ஆள் வருவாங்கன்னு சொன்னேன், ஏன் வரவே இல்லை? தெரியலையத்த, எப்படி இருந்தாலும் அவர் நம்பிக்கையோடு தான் சொல்லியிருக்கேன். இன்னொன்று நம்மளோட கேஸ் ஃபைல் எல்லாம் அவர் தான் வச்சிருக்காரு, அந்த நம்பிக்கையில் கண்டிப்பாக அவர் வந்து தான் தீருவாங்கன்னு சொன்னோன்னே அவரோட அசிஸ்டண்ட் வராங்க, சக்கரவர்த்தியோட அசிஸ்டண்ட்டு. ஏமா Indira, இந்தாம்மா அந்த ஃபைல் நீயே பத்திரமா வச்சுக்க. என்ன சார் அவர் எங்க? அவர் பின்னாடி வராரா? கேஸ் வந்து ஆரம்பிக்க போகுது, நீங்கள் வந்து வாதாடணும்ல அப்படின்னு கேட்கும்போது இன்னமும் எந்த அடிப்படையில் உனக்காக அவர் வாதாடுவார்? அவர் பணம் காசுக்கெலாம் ஆசைலாம் பட மாட்டார், ஆனால் நேர்மைக்கும் உண்மைக்கும் தான் ஆசைப்படுவார். அப்படி இருக்க சூழ்நிலை இதெல்லாம் அவருக்கு தேவையா? எப்போ ஜெயா அம்மா வந்து பணம் கொடுத்தாங்களோ அப்பயே வந்து உறுதியாக தெரிஞ்சிச்சு உங்கள் மேலே தான் ஏதோ ஒரு மிஸ்டேக் இருக்குன்னு. அப்படி இருக்க சூழ்நிலை எப்படிம்மா அவர் வந்து வாதாடி அவர் பேரை கெடுத்துக்க சொல்கிறியா? இத்தனை வருஷம் பேரு புகழ் மட்டும்தான் அவருக்கு வந்து மிஞ்சி இருக்கு, பணம் காசுலாம் கூட ஆசைப்பட்டதே இல்லை. அப்படி இருந்து உன் கேஸ் எடுத்திருக்காருன்னா நிச்சயம் நீங்கள் நல்ல விதமாக நடந்துக்கணும். ஆனால் உங்கள் பணம் திமிரை வந்து காட்டினதுக்கெல்லாம் எங்கள் ஐயா வந்து சாயெல்லாம் மாட்டாருன்னு சொல்லிட்டு அவங்க மட்டும் போக ஆரம்பிச்சிட்டாங்க. உடனே ஜெயாவும் வந்து ரொம்ப சோகமாக வந்து ஃபீல் பண்ணுறாங்க. அப்போனா இன்னொரு கொஞ்ச நேரத்தில் வந்து கௌதம் வந்துடுவான், கௌதம் காப்பாற்ற யாருமே வரமாட்டாங்களா, இப்போ என்ன பண்ணுறதுங்கிற மாதிரி பேரதிர்ச்சி வந்து ஜெயா வந்து யோசிக்கும் போது அக்காவை இதான் சரியான சந்தர்ப்பத்தில் வந்து ஸ்க்ரூ ஏற்றி விடணும் அப்படின்னு சொல்லி யோசிக்கிறாங்க. நம்ம ராகினியும் கதிரும் பேசுங்க பேசுங்கிற மாதிரி கதிர் வந்து ஜாடியில் வந்து சொல்லும்போது நான் அப்பயே நினச்சேன் இவளெல்லாம் நம்பினா நம்ம நடு ரோட்டில் தான் நிற்கணும், இன்னும் கொஞ்சம் நேரத்தில் என்ன ஆக போகுதுன்னு தெரில, இதுக்கு முழுக்க முழுக்க காரணம் வந்து Indira தான். இதே வாக்கியத்தை தான் வந்து பேசுகிறாங்க நம்ம கதிரும். சொன்னதுக்கு அப்புறமேட்டுக்கு ராமச்சந்திரனுக்கு வந்து பாருங்க கோவம். ஏண்டா ஜெயா வந்து யாரு சொல் பேச்சும் கேட்காம ராகினி சொன்னதை அப்படியே செஞ்சா இங்கே என்னென்னலாம் தப்பு நடக்குதோ இதுக்கு முழுக்க முழுக்க காரணம் ஜெயா தான். என் பேச்சை வந்து கேட்க மாட்டேன்னா அட்லீஸ்ட் Indira வுக்கு வந்து எல்லாம் தெரியும் எல்லாம் தெரியும்னு நீங்கள் எல்லாம் சொல்லிட்டு அறகுறையாக போனீங்க. கடைசியில் Indira வுக்கு எல்லாம் தெரியும், ஆனால் உங்களால் தான் கௌதம் வந்து இப்போ மாட்டிக்க போகிறான். என்னப்பா நீங்கள் உங்கள் வீட்டு மருமகளை என்றைக்குமே விட்டு கொடுக்க மாட்டீங்களா? இன்னமும் ஃபேவராக பேசுறீங்க. டேய் அமைதியாரு, இது எந்த இடம்னு பார்க்குறேன், இல்லைன்னு வச்சுக்கேன் அப்புறம் அவளை அமைதியாக இருக்காங்க. நீங்கள் எப்போ உங்கள் பெத்த பையனெல்லாம் பார்க்குறீங்க?
எப்போ பார்த்தாலும் வந்து Indira Indira ன்னு தலையில் தூக்கி வச்சு தாங்குறீங்களே, கூடிய சீக்கிரம் பாருங்க அவங்களால என்னென்ன பிரச்சனையெல்லாம் வந்து ஆளாக்க போகிறோன்னு. கௌதம் இனிமேட்டுக்கு வர்றது கஷ்டங்கிற மாதிரி அந்த இடத்துல சொல்லிட்டு இருக்கிறப்ப கௌதம் நினச்சி சின்னதாக ஃப்ளாஷ்பேக் மாதிரி நினச்சி பார்க்குறாங்க. சாப்பாடு வந்து ஸ்டேஷனில் இருக்கிறப்ப ஊட்டி விட்டப்ப கடைசி வரைக்கும் நான் உனக்காக போராடுவேன், உன்னை கை விட்டுற மாட்டேன் அப்படின்னு சொல்லும்போது கௌதம் வந்து நிற்கிறாங்க. ஆப்போசிட்டில் அந்த பொண்ணை வந்து கூப்பிடுறாங்க. அந்த இடத்துல ஒன்று அவங்களும் வந்து கிரணியா பேர் போல இருக்கு. அவங்க பேர் சொன்னோன்னே ஸ்டேஜில் ஏறி நிற்கிறாங்க. இவங்க தான் மயிலாட் இன்டர்வியூக்கு வந்து போனவங்க, கௌதம் ஆஃபீஸுக்கு ஆடிட்டரா அப்படின்னு சொல்கிறாங்க அந்த இடத்துல. ஓ அப்படிங்களா, என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லும்போது அந்த இடத்துல வந்து மேலோட்டமாக வந்து சொல்கிறாங்க, கிரண்யாங்கிற பொண்ணு உங்கள் சைடில் வந்து வாதாடுறதுக்கு வழக்கறிஞர் யாரும் இருக்காங்களா இல்லை அப்படின்னு சொல்லும்போது, என்னம்மா இல்லைன்ட்டீங்க, இது எவ்வளோ பெரிய பிரச்சனை தெரியுமா அப்படின்னு சொல்லும்போது, இந்த கேஸில் யாருமே ஒரு கௌதமுக்கு சாதரவா பேச மாட்டாங்க முடிவு பண்ணிட்டாங்க அப்படின்னு சொன்னோன்னே Indira வந்து மாசா கெத்தா கம்பீரமாக முன்னாடி போய் நிற்கிறாங்க. இவங்க எப்படி இது மாதிரிலாம் வாதாடலாம், இதெல்லாம் நம்ம அலோவ் பண்ணவே கூடாதுன்னு ஆப்போசிட் வழக்கறிஞர் வந்து பேசுனாங்க. அவங்க ஜேபியோட அசிஸ்டன்ட் போல இருக்கு அந்த இடத்துல. எப்படி வந்து முடியாதுன்னு சொல்றீங்க அப்படி நம்ம Indira வந்து மாஸ் பண்றாங்க. ஆல்ரெடி இது மாதிரி ஒரு பிரச்சனை இல்லை, பாதிக்கப்பட்ட ஒருத்தருக்கு வாதாட யாரும் வரமாட்டேன்ட்டாங்க. அப்படி இருக்க சூழ்நிலை அவங்க மனைவியே வந்து இந்த மாதிரி ப்ளே பண்ணி அவங்கள ஜெயிக்க வச்சிருக்காங்க. அது அடிப்படையில் தான் அந்த கேஸ் எப்போ நடந்துச்சு என்ன டீட்டெயிலுங்கிற மாதிரி தெள்ள தெளிவாக வந்து அந்த இடத்துல சொல்கிறாங்க. சொன்னோன்னா வந்து இதை வந்து அப்படியே வாசிச்சு பார்க்குறாங்க. ஓ இந்த ஸ்டேட்டில் வந்து நடந்திருக்கா, ஓகேம்மா ரொம்ப ப்ரில்லியண்ட்டாக வந்து ப்ளே பண்ணுறீங்க போல இருக்கு சித்தி, இதுக்கெல்லாம் பாசிபிள் இருக்கா, எனக்கே ஒன்றும் புரியாம தான்டா பிதுங்கி போய் நின்றுட்டு இருக்கேன், சரி பொறுத்து வந்து பார்ப்போங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து யோசிச்சுட்டு இருக்கப்ப இதுக்கெல்லாம் நீங்கள் அலோவ் பண்ணவே கூடாது, இது மாதிரிலாம் இவங்கெல்லாம் வாதாடினா இவங்களுக்கு என்ன தெரியும், நானும் ஐஏஎஸ் எல்லாத்தையும் பார்த்துட்டு தான் வந்திருக்கேன், எக்ஸாம்லாம் எழுதி பாஸ் ஆகிட்டேன், இன்னும் ஒரு வாரத்தில் எனக்கு ரிசல்ட் வரப்போகுது, எனக்கு சட்டம்லாம் தெரியுங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கப்ப இதை எப்படி நீங்கள் அலோவ் பண்ணக்கூடாதுன்னு சொல்கிறீங்க, அதெல்லாம் வாதாடலாம், நீ கோ எட் பண்ணுமா அப்படின்னு சொல்லும்போது நான் கிரண்யா வந்து விசாரிக்கணும்னு ஆசைப்பட்றேன்னு. கிரண்யா நீங்கள் இன்டர்வியூக்கு வந்து போனீங்க, அங்கே என்ன நடந்துச்சுன்னு நான் கேட்டால் நீங்கள் அதே தான் சொல்லுவீங்க அப்படின்னு சொன்னோன்னே ஜேபியோட வழக்கறிஞர் வந்து பேசுகிறாங்க. நீங்களும் ஒரு பெண்ணு தானே, அப்படி இருக்கும்போது இதில் ஏங்க இது மாதிரிலாம் பண்ணிட்டு இருக்கீங்க, உண்மை தெரிஞ்சதுனால தான் நான் எது உண்மையோ எல்லாருக்கும் வந்து புரிய வைக்கிற மாதிரி இப்போ சில பல விஷயம்லாம் செய்ய போகிறேன், அதுக்குள்ளேயே அவசரப்பட்டா எப்படி கிரண்யா, இப்போ உன்னை நினச்சி எல்லாருமே வந்து ரொம்ப அச்சச்சோ ஐயோ பாவங்கிற மாதிரி பேசுவாங்க, இதை அப்படியே வந்து திருப்பி காட்டட்டா அப்படின்னு சொல்கிறாங்க. ரெண்டு நிமிஷம் டைம் கொடு அப்படின்னு சொல்லி மாஸ் பண்ணுறாங்க. நீங்கள் அவங்கள பயமுறுத்த பார்க்குறீங்க, கிரண்யாவை பயமுறுத்தி நான் என்ன சாதிக்க போகிறேன்? இதில் இவங்க எதுக்காக வந்து இன்டர்வியூ வந்து அட்டன் பண்ண போகிறாங்க, எந்த போஸ்டிங்காக நான் தெரிஞ்சுக்கலாமான்னு Indira வந்து கேள்வி கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. நான் ஆடிட்டிங் சம்மந்தப்பட்ட ஃபீல்டுக்கு தான் வேலைக்கு போக ஆரம்பித்தேன். அப்படியா, நீங்கள் இங்கிலீஷ் சம்மந்தப்பட்ட படிப்பை வந்து படிச்சிருக்கீங்க, அதுவும் ஃபுல்லாக வந்து படிக்கல, பாதியிலே நிப்பாட்டிட்டீங்க. அப்படி இருக்க சூழ்நிலை நீங்கள் ஆடிட்டிங் சம்மந்தப்பட்டதுக்கு வேலைக்கு போயிருக்கலாம், உங்களுக்கு அதில் நாலேஜ் இருந்ததுனால தான் தைரியமாக இன்டர்வியூக்கு வந்து போயிருக்கீங்க, அப்படி தானே? ஆமாங்க, எனக்கு ஏகப்பட்ட நாலேஜ்லாம் இருக்குது, சிக்கினேன் அப்படின்னு சொல்லிட்டு இதில் சாதாரண ஒரு கணக்கு வழக்கு இருக்குது, டேலி பண்ணி கொடுமா அப்படின்னு சொன்னோன்னே அவங்க என்னென்னமோ பண்ணி கொடுக்குறாங்க. கூட்டல் கழித்தல் கூட சரியாக வந்து போடாமல் தப்பு தப்பாக போட்டாங்க.
இதை பார்த்தோன்னு வந்து Indira வந்து விழுந்து விழுந்து சிரிக்கிறாங்க. பார்த்துக்கங்க your honour அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து கொடுத்துட்றாங்க. நம்ம Indira சாதாரண ஒரு விஷயமே தெரில. அப்போனா இதுலேருந்தே தெரிய வேணாமா, அந்த கம்பெனிக்கு வந்து இன்டர்வியூ அட்டன் பண்ணுறதுக்காக இவங்க வந்து போகல, கௌதம் வந்து வாலண்டரியாக வந்து சிக்க வைக்கிறதுக்காக தான் போகிறாங்கன்னு சொன்னோன்னே ஜெயாமா வந்து கைத்தட்ட ஆரம்பிச்சிட்டாங்க அந்த இடத்துல. அத்தை இன்னும் முடியல அத்தை, இவ அடுத்தடுத்த விஷயத்துல சீக்கிரமாகவே சிக்குவாங்கிற மாதிரி உற்சாகமாக பேசுகிறாங்க அந்த இடத்துல. நீங்கள் சொல்கிறதெல்லாம் வாஸ்தவம் மாதிரி தான் தெரியுது. உடனே வந்து ஜேபியோட வழக்கறிஞர் வந்து பேச ஆரம்பிச்சிட்டாங்க நடுவில் எழுந்துச்சு. ஏங்க ஒரு இன்டர்வியூ கம்பெனிக்கு வந்து போகிறோம், இப்போ எல்லாருக்குமா அந்த இன்டர்வியூ வந்து அட்டன் பண்ணி ஜெயிச்சிடுறாங்க. ஒரு வேலைக்குன்னு பார்த்தா ஐம்பது பேர் வந்து போட்டி போடுறாங்க. விவரம் தெரிஞ்சவங்களா இருக்கலாம், தெரியாதவங்களா இருக்கலாம், இல்லை எப்படியோ கெஞ்சி கூத்தாடி ஒரு வேலை வாங்குறவங்க ஏகப்பட்ட பேர் இருக்கலாம். அப்படி இருக்க சூழ்நிலை இதெல்லாம் நீங்கள் எப்படி வந்து தெரியாத விஷயத்த வந்து நீங்கள் எப்படியெல்லாம் பண்ணலாம். ஓ சூப்பர் சார், நல்லா மூவ் பண்ணியிருக்கீங்க, I really appreciate you அப்படின்னு சொல்கிறாங்க அந்த இடத்துல. நம்ம Indira உன்னை என் பாயிண்ட்டு வாதத்தெல்லாம் நீங்கள் கேட்கல, கேட்டு பாருங்க அதுக்கப்புறம் தெரியும் அப்படின்னு சொல்லும்போது சின்னதாக ஃப்ளாஷ்பேக் மாதிரி நினச்சி பார்க்குறாங்க. கிரண்யாவோட ஹஸ்பண்ட் வந்து கொண்டு வராங்க அந்த இடத்துல. கிரண்யாவும் அவங்க ஹஸ்பண்டும் தன்னந்தனியாக பேசிகிட்டு இருக்கப்ப இதை வந்து வீடியோ ஆதாரமாக எடுக்கிறாங்க. அவங்க என்ன பேசுகிறாங்கன்னா, கிரண்யா ஏமா நீ இப்படி பண்ணிட்டு இருக்க, உன் வீட்டில் ஏசி இருக்கா, என்ன இருக்குது, இது இருக்கா, அது இருக்கான்னு ஒரு பெரிய லிஸ்ட்டே போடுறாங்க. ஜேபி எனக்கு முக்கியமான விஷயம்லாம் செய்ய சொல்லியிருக்காரு, செஞ்சு முடிச்சோன்னு வச்சுக்கேன் கை நிறைய காசு, இதை வச்சு ஒரு வருஷத்துக்கு வந்து ஈஸியாக வந்து சர்வே ஆயிடலாம். ஆனால் நீ பண்ண மாதிரி சொன்னேன்னு வச்சுக்கேன் அன்றாட காட்சியாக இருக்கணும், இதெல்லாம் எனக்கு செட்டே ஆகாதுங்கிற மாதிரி கேவலமாக வந்து பேசுகிறாங்க அந்த இடத்துல. நம்ம கிரண்யா அவங்க ஹஸ்பண்டை வந்து கூப்பிடுங்கன்னு சொன்னோன்னே அந்த இடத்துல வந்து வர சொல்லிடுறாங்க. அந்த இடத்துல எட்டு உன்னை வந்து அவங்க முன்னாடி வந்து நிற்கிறாங்க. கிரண்யா இவர் யார் என்ன ஏதுன்னு தெரியுதா, இவர் தான் சேகர், உன்னை தொட்டு தாலி கட்டினா உன் புருஷன். கிரண்யாவை பற்றி சொல்லுங்கன்னொன்னே எதுவாக இருந்தாலும் ஸ்டேஜில் வந்து சொல்லுங்கிற மாதிரி கேட்குறாங்க. நம்ம கதிரும் ரொம்ப பட்ட ராகினியும் அவங்க என்ன செய்யணுன்னே தெரியாமல் தடுமாற்றத்தில் இருக்காங்க. கிரண்யா வந்து மாட்டிக்க போறோம்னு பயத்தில் இருக்காங்க.